Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஹேங் ஆகுது அப்படின்னா அந்த ஹேங் ஆகுறதை எப்படி ஸ்டாப் பண்றது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் செய்து ஆல் இந்த ஆப்ஷனையும் எனேபிள் செய்யுங்க. அப்பதான் நம்ம சேனல் வீடியோ நோட்டிபிகேஷன் மிஸ் ஆகாம கிடைக்கும். ஓகே, இனி வீடியோக்குள்ள போகலாம். மொபைல் ஹேங் ஆகுது அப்படின்னா மொபைல்ல சில செட்டிங்ஸை சேஞ்ச் பண்றது மூலம் மொபைல் ஹேங் ஆகுற ப்ராப்ளத்தை வந்து ஈஸியா சால்வ் பண்ண முடியும். ஓகே, அதுல ஃபர்ஸ்ட் செட்டிங்ஸ் என்னன்னா, உங்க பிளே ஸ்டோரை ஓபன் பண்ணிட்டு இதுல மேல ரைட் சைடுல இருக்க ப்ரொஃபைல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு இந்த பேஜ்ல செட்டிங்ஸ் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த பேஜ்ல நெட்வொர்க் ப்ரிஃபரன்சஸ் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க.
இதுல ஆட்டோ அப்டேட் ஆப்ஸ் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் இதுல லாஸ்ட் இருக்க don't auto update apps இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்றது மூலம் நீங்க உங்க மொபைல்ல இன்ஸ்டால் பண்ற ஆப்ஸுக்கு புதுசா அப்டேட் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அப்டேட் ஆகாது. அது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அப்டேட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கேன்சல் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்றது மூலம் உங்க மொபைல் பேக்ரவுண்ட்ல ரன் ஆகாது. இதனால கூட மொபைல் ஹேங் ஆகலாம். இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்றது மூலம் மொபைல் ஹேங் ஆகுற ப்ராப்ளத்தை வந்து தடுக்கலாம். அடுத்த ரெண்டாவது செட்டிங்ஸ் என்னன்னா, உங்க மொபைல்ல நோட்டிபிகேஷன் பார்ல இருக்க லொகேஷனை லாங் பிரஸ் பண்ணிக்கோங்க. லாங் பிரஸ் பண்ணும்போது இந்த பேஜ் ஷோ ஆகும். இதுல ஒய்ஃபை அண்ட் ப்ளூடூத் ஸ்கேனிங் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு அப்புறம் இந்த பேஜ்ல இருக்க ஒய்ஃபை ஸ்கேனிங், ப்ளூடூத் ஸ்கேனிங் இந்த ரெண்டு ஆப்ஷனையும் ஆஃப் பண்ணி வைங்க. இந்த ரெண்டு ஆப்ஷனையும் ஆஃப் பண்றது மூலம் மொபைல் ஹேங் ஆகுறத தடுக்கலாம். அடுத்த மூணாவது செட்டிங்ஸ் என்னன்னா, உங்க மொபைல் செட்டிங்ஸை ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணிட்டு சர்ச் பார்ல டெவலப்பர் ஆப்ஷன் சர்ச் பண்ணிட்டு அதை செலக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த பேஜ்ல கொஞ்சம் கீழே பாத்தீங்கன்னா மூணு அனிமேஷன் ஸ்கேல் இருக்கு பாருங்க. Window animation scale, transition animation scale, animated duration scale. இந்த மூணு அனிமேஷன் ஸ்கேலையும் கிளிக் பண்ணி அனிமேஷனை ஆஃப் பண்ணி வைங்க. அப்புறம் இதே பேஜ்ல கொஞ்சம் கீழே பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ப்ராசஸ் லிமிட் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நோ பேக்ரவுண்ட் ப்ராசஸ் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்றது மூலம் உங்க மொபைல்ல ஒரு அப்ளிகேஷனும் பேக்ரவுண்ட்ல ரன் ஆகாது. இப்போ இந்த செட்டிங்ஸை எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு இப்போ உங்க மொபைலை யூஸ் பண்ணி பாருங்க. யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஸ்பீடாவும் இருக்கும், ஹேங்கிங் ப்ராப்ளமும் இருக்காது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.